அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. ராகவ் வந்து கம்பெனியில் ஃபுல்லாகவே வந்து மாற்றிருக்காங்க. அபியோடைய பேனர் ஃபுல்லாக வந்து ஆஃபீஸ் ஃபுல்லாக ஒட்டியிருப்பாங்க. லாவண்யா வராங்க. லாவண்யா வந்து ராகவ் என்ன இது இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு இதெல்லாம் எடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே வந்து அதை எடுக்க சொல்லிட்டு இருப்பாங்க. இரு லாவண்யானுவாங்க. அதை நான் தான் வந்து அது மாதிரி பண்ண சொன்னேன். என்னது நீ பண்ண சொன்னியா, என்ன சொல்லிட்டு இருக்க ராகவ்? ஆமானுவாங்க. நான் தான் இப்போ அதை போட சொன்னேன், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மாடல் நான் இப்போ வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்ல, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்றாங்க. அதனால நான் தான் இதெல்லாம் செய்ய சொன்னேன், தேவையில்லாத இதை எடுக்க சொல்லாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல லாவண்யாவை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசிடுவாங்க. லாவண்யா ரொம்ப கோவமாக வெளியே போயிடுறாங்க. அபிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னுடைய ரொம்ப பிடிச்ச ஒரு பெஷன்லாம் இந்த பேனர் மட்டும்தானுவாங்க. ஏன்னா இங்கே ஒரு ஸ்டைலை நான் எங்கேயுமே பார்க்கலன்னு உடனே அபிக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அபி அந்த பேனர் கூட சேர்ந்து சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ராகவ் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இந்த லவர்ஸ் டே அப்போ கண்டிப்பாக நான் வந்து எல்லா உண்மையுமே உங்கள்கிட்ட சொல்லிடணும். அதாவது என் மனசில் இருக்க காதலை அபிக்கிட்ட சொல்லணும். ஆனால் என்னுடைய காதலை எப்படி நான் அவகிட்ட சொல்கிறதுன்னு வேற தெரியல. எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் என்னுடைய மனசில் இருக்க காதலை சொன்னால் இவ அப்செட் பண்ணிப்பாளா இல்லை அதை நோ சொல்லிடுவாளா அப்படின்னு பயத்துலேயே இருப்பாங்க. ஆனால் அபி அந்த பேனரை பார்க்க பார்க்க அந்த அளவுக்கு சந்தோஷமாக நிறையவே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. என்ன அபி ரொம்ப ஹாப்பியாக, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணுவீங்கன்னு நினச்சி பார்க்கல, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு வாங்க. ராகவ் இதை சரியான நேரம் சொல்லிடலான்ட்டு காதலை சொல்ல போகிறாங்க. காதலை சொல்லுவாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.